கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது பிற்பாடு இதை பொறுத்துக் கொள்ள முடியாத பலர் கலக்கமடைந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், உலகாலம் இல்லாத எதிர்ப்பெல்லாம் தற்பொழுது உருவாகி கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது எங்களுடைய மட்டக்களப்பு தமிழில் சொன்னால் சுங்காமி கொதிக்கிறத போல கொதிக்கிறாங்க இந்த வெளிநாட்டில் கிடக்கிறவங்க. அதாவது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் எல்லாருமே அங்கே படித்தவர்கள், வர்த்தகர்கள், அவங்க இதை பற்றி சிந்திக்கிறது இல்லை, செயல்படுறது இல்லை. அங்கே இந்த ரோடு பிடித்து நிற்கிறார்கள். அப்போ அவங்க கிடந்து கொத்திக்கிறாங்க. என்ன பொறுத்து முடிகிறார்கள். போலி தேசியத்தை பேசிக்கொண்டு தேசியம் தேசியம் என்று கூறி மக்களை ஏமாற்றி தமிழ் தேசியம் என்று செய்து கொண்டிருக்காங்க. அண்மையில் உங்களுக்கு தெரியும், அங்கே களுவாஞ்சிக்குடி ஏரியா பிரதேசத்தில் இந்த வடிவேல் பகுதி மாதிரி கிணத்த காண கண்ட மாதிரி கிரவுண்ட் இல்லாமல் காலை ஒதுக்கிருக்காங்க. வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் வரும். அப்போ இவங்களோட வண்டவாளங்கள் எல்லாம் உணர்ந்து கொள்வாங்க மக்கள். அப்போ இதை நாம புரிந்து கொண்டு செயல்படணும். என்றால் உண்மையிலேயே இதில் இருக்கின்ற வேட்பாளராகிய உங்களுக்கு தான் இந்த உரிமையும் இந்த மக்களை நிர்வகிக்கிற திறமையும் கடமையும் உங்களுக்கு தான் இருக்கு. அதுதான் நாங்கள் உண்மையிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உண்மையிலே இந்த போராளிகளாக ஏற்பட்டவர்கள், மாவீர குடும்பங்கள், இதிலே இருந்து வருகிறவர்கள் தான் உண்மையிலே எங்களுடைய மக்களை ஆள வேண்டும். அதற்காகத்தான் தற்பொழுது நாங்கள் இந்த கூட்டமைப்பை உருவாக்கி இன்று பரந்துபட்ட அடிப்படையில் இந்த உலக மட்டத்திலே ஒரு பேசுபொருளாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அண்மையிலே உங்களுக்கு தெரியும், பிரித்தானிய அரசாங்கம் கருணாமானுக்கு தடை விதிச்சிருக்காங்க வரையில. இப்போ நாங்கள் என்ன பிச்சை எடுக்க போகிறோம் போய் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு தடை விதிக்கிறதுக்கு உலக அப்போ இவ்வளோ நாள் இருந்த தடை இப்போ கூட்டு சேர்ந்தோடனே தடை விதிச்சாங்க. அப்போ இதில் உண்மையாக உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் ஒரு அரசியல் கான ஒரு நாடகங்கள் தான். ஏன்னா நான் உங்களுக்கு தெரியும், பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் அந்த பகுதியில் கைது செய்யப்பட்டு அங்கே சிறைச்சாலையில இருந்தான். கிட்டத்தட்ட 8 மாதம் இருந்தீங்க. அப்போ 8 மாதம் தான் சிறைச்சாலையில் இருக்கக்குள்ள கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டை இப்ப பிரிட்டிஷ் அரசாங்கம் கண்டுபிடிச்சிருக்கு. அப்ப அந்த கண்டுபிடிச்சு கையில விலங்க போட்டு கொண்டு வரீங்களா உள்ள அவர்கள் தான் பாதுகாப்பாக கொண்டு போய் விட்டாங்க. அவங்கள அரசு மரியாதையோட கட்டுநாயக்கா விமான நிலையம் வரைக்கும் ஆயுதத்தோட வந்தாங்க இறக்குறது. அப்ப அப்படி கொண்டு விட்ட பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு இப்ப முழங்கிருக்கு கருணாமா முழங்கிருக்காரு. ஆகவே இதெல்லாம் ஒரு தமிழர்கள் எங்களுடைய குறிப்பாக கிழக்கு தமிழர்கள் இருப்பை சூறையாடுவதற்கான நடவடிக்கை. இதற்காக புலம்பெயர்ந்து வாழ்கிற சில அடிவருடிகளும் ஒத்துழைச்சு கொண்டிருப்பாங்க. அப்ப இதெல்லாம் வீசி எறிந்து வந்து நாங்கள் பழமொழி இருக்கு, காய்க்கிற மரத்துக்கு தான் கல். அப்ப இப்ப எங்களுக்கு தான் அறிவு விளங்காது. அதால நிச்சயமாக எங்களை வெற்றி உறுதி. இது மாத்திரமில்லை, கிழக்கு மாகாண சபையை நாங்கள் கைப்பற்றோம். இதுதான் நோக்கம். கிழக்கு மாகாண சபையை தவற.